நமது தமிழ் டுவெண்டி ஃபோர் கார்ஸ் வலைதளங்கள் அனைத்திலும் பதிவிடப்படும் வீடியோக்கள் வியாபார நோக்கத்திற்காக செய்யப்படும் விளம்பரங்கள் மட்டுமே. மேலும் இந்த வீடியோக்கள் மூலம் தொடரும் எந்த ஒரு நிகழ்வுகளும் உங்கள் தனிப்பட்ட விருப்பத்தின் பேரில் தொடரவும்.
ஸோ innova யாராச்சும் தேடிட்டு இருக்கீங்க, அதுவும் ஒரே ஓனர் சிங்கிள் ஓனர் கண்டிஷன்ல தேடுறாங்க அப்படின்னா மஸ்ட் அந்த வீடியோ அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு வேணும்னா டேரெக்டாக கிளம்பி வந்துருங்க. ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல், ஒரே ஓனர் சிங்கிள் ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. முக்கிய வீடியோ மட்டும் உங்களுக்கு ப்ளே பண்ற பாருங்க, எவ்வளோ கிறிஸ்பியா டிஸ்பிளேல ப்ளே ஆகுதுன்னு சொல்லி பாருங்க. இந்த பட்ஜெட்டுக்கு ஒரு வண்டி எடுக்கிறேன், எனக்கு அந்த வண்டியில எனக்கு எந்த ஒர்க்குமே இருக்கக்கூடாது, நல்லா நீட்டா இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வண்டி நீங்க தாராளமா வந்து எடுக்கலாம். ஏன்னா டாப் மாடல் innova கேட்டவங்களுக்கு இன்னைக்கான அப்டேட்ல நம்ம ஜெயமாருதி ஆட்டோ கன்சல்டி ஷோரூம்ல ஒரு Toyota Innova V type top end model வந்து அப்டேட்ல வந்து கொண்டு வந்திருக்காங்க. இப்போ இந்த வண்டியை பத்தி தான் நம்ம வந்து ஃபுல் டீடைல்ஸ் வந்து பார்த்து தெரிஞ்சிடும். ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா இந்த ஜெயமாருதி ஆட்டோ கன்சல்டி ஷோரூமோட லொகேஷன் தென்காசி மாவட்டம் தென்காசி டு திருநெல்வேலி போகக்கூடிய மெயின் ரோட்ல பாவூர்ச்சத்திரத்துல பெருந்தலைவர் காமராஜர் தினசரி காய்கறி மார்க்கெட் வரும். அதுக்கு கீழ்ப்புறமா இவங்க ஷாப் வந்து லொகேட் ஆயிருக்கு. ஸோ இவங்களோட நம்பர்லாம் உங்களுக்கு வந்து ஸ்க்ரீன்ல டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன். இப்போ இந்த வண்டியோட அப்டேட் டீடைல்ஸை நம்ம ஒன் பை ஒன்னா பார்க்கலாம். இந்த வண்டியோட மாடல் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல், ஒரே ஓனர் சிங்கிள் ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. முக்கியமா இந்த வண்டியை நான் டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி காமிச்சு உங்களுக்கு எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோலேயே வந்து நான் அட்டாச்சா காமிப்பேன். ஸோ அதனால நீங்க வீடியோ வந்து பொறுமையா ஃபுல்லா பாருங்க. பார்த்துட்டு நீங்க டேரக்டா வந்து வண்டியை நான் சொன்ன மாதிரி இருக்கான்னு நீங்க டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பாருங்க. சஸ்பென்சர்ல இருந்து உள்ள அந்த ஓட்டுற அந்த ஸ்டீரிங் வரைக்குமே அவ்வளோ ஸ்மூத்தா இருக்கு, அவ்வளோ நீட்டா மெயின்டைன் பண்ணியிருக்கிறாங்க. இதனுடைய பழைய ஓனர் பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு நல்லா பண்ணியிருக்கிறாங்க. இது ஒரு சென்னை நம்பரா இருந்தா கூட எந்த விதமான ஃபிளட் எஃபெக்டோ அந்த மாதிரி எதுவுமே வந்து கிடையாது. அதே மாதிரி அந்த அளவுக்கு நல்லா குவாலிட்டியா மெயின்டைன் பண்ணியிருக்கிறாங்க. நாலு வின் நாலு வீலுமே உங்களுக்கு அலாய் வீல்ஸ் வந்து வந்துடும். இது இதனுடைய வேரியன்ட் பார்த்தீங்கன்னா V variant top end model, dual airbag வந்துடும், ஏபிஎஸ் வந்துடும். ரிவர்ஸ் பொறுத்த அளவுக்கு உங்களுக்கு பின்னாடி வியூ பார்த்தீங்கன்னா ரியர் டிஃபாகர், பேக் வைப்பர் எல்லாமே வந்து வந்துருது. பேக் ஸ்பாய்லர் முதல் கொண்டு போட்டுக்கிறாங்க. ஒரு அப்படியே லுக்கு பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு விஐபி லுக் வந்து இந்த வண்டியில வந்து கண்டிப்பா வந்து உங்களுக்கு வந்து கிரியேட் ஆகும். கண்டிப்பா இந்த வண்டி நீங்க எடுக்கிறீங்க அப்படின்னா நாலு டயருமே பார்த்தீங்க அப்படின்னா அபோவ் ஒரு seventy to eighty percentage above வந்துருக்கு. உள்ள இன்டீரியர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாலு விண்டோஸ் பவர் விண்டோஸ் வந்துருது. முக்கியமா சிங்கிள் ஓனர் கண்டிஷன்ல innova கிடைக்கிறது ரேர். நம்ம ஜெயமாருதி ஆட்டோ ஷோரூம்ல எப்பவுமே வந்து கிடைக்கும். ஸோ உங்களுக்கு டியூல் ஏர் பேக் வந்துருது. ஸ்டீரிங்லேயே பார்த்தீங்கன்னா அட்ஜஸ்ட் பண்ணுறதுக்கான கீ வந்து வந்துருது. இப்போ நான் அப்படியே இந்த வண்டியினுடைய அப்படியே டேஷ்போர்டு அப்பியரன்ஸை லைவாக பாருங்க. ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இதுலேயே பார்த்தீங்க அப்படின்னா ஃபைல்ஸ் எல்லாமே சேவ் பண்ணுறதுக்கு இதிலே இன்பில்டாக ஸ்டோரே ஸ்டோரேஜ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதில் ஜஸ்ட் நான் ஒரு வீடியோ மட்டும் உங்களுக்கு ப்ளே பண்ணுற பாருங்க, எவ்வளோ கிறிஸ்பியாக டிஸ்பிளேல ப்ளே ஆகுதுன்னு சொல்லி பாருங்க. Then dual airbag, automatic climate control A C எல்லாமே பார்த்தீங்கன்னா பெர்ஃபெக்ட் ஒர்க்கிங் கண்டிஷனில் இருக்குது. சீட் கவர்ஸோட வியூ எல்லாமே பாருங்க.
ஏசி ரூஃப் ஏசி எல்லாமே வருது. ஏசி எல்லாமே நல்லா ஒர்க்கிங் தான். நான் அதை உங்களுக்கு டெஸ்டிங் பண்ணி காமிக்கும்போது உங்களுக்கு நான் ஃபுல்லாக வந்து சொல்கிறேன் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. பேக் சைட் சீட் கவர்ஸோட view, floor mat, cut mat எல்லாமே போட்டுக்கிறாங்க. சின்ன அளவு கூட பாடி அவுட்லைனில் ரஸ்ட்டு அந்த மாதிரி எதுவுமே வந்து இல்லை. ஸோ இந்த வண்டிக்கான ப்ரைஸ் அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா, ஸோ ப்ரைஸ் தெரிஞ்சுக்க முன்னாடி நான் ஃபர்ஸ்ட் நான் உங்களுக்கு இந்த வண்டியை வந்து டெஸ்ட்ரைவ் பண்ணுறேன். டெஸ்ட்ரைவ் பண்ணி காமிச்சிட்டு இது எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அப்புறமா பட்ஜெட் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த இன்னோவாவோட இன்டீரியர்ல தான் நம்ம வந்து இருக்கோம். ஸோ இது ஓட்டுறதுக்கு எவ்வளோ ஸ்மூத்தாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பாருங்க. அந்த ஸ்டீரிங் எல்லாமே செம்ம ஆப்டிமைஸாக இருக்குது. தென் பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டீரிங்லேயே உங்களுக்கு எல்லா கண்ட்ரோலுக்கான ஃபீச்சருக்கான கீ ஆப்ஷன் வந்துருது. டியூல் ஏர்பேக் இருக்குது. அண்ட் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக் கிளைமேட் கண்ட்ரோல் ஏசி இருக்கு. அதோட ஒர்க்கிங் எல்லாமே சூப்பராக இருக்கு. இப்பவே பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு சில்னஸ் கண்டிஷன்ல இருக்கு. தென் சஸ்பென்சர் குவாலிட்டியை பத்தி சொல்லியே ஆகணும். சஸ்பென்சர் சும்மா செம்மையா ஆப்டிமைசர் பண்ணியிருக்கிறாங்க. நல்லா இருக்கு, குவாலிட்டியா இருக்கு. ஸோ ஒரு இந்த பட்ஜெட்டுக்கு ஒரு வண்டி எடுக்கிறேன், எனக்கு அந்த வண்டியில எனக்கு எந்த ஒர்க்குமே இருக்கக்கூடாது, நல்லா நீட்டா இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வண்டி நீங்க தாராளமா வந்து எடுக்கலாம். ஏன்னா நான் வந்து டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பார்த்திருக்கேன். அந்த அளவுக்கு பாத்தீங்க அப்படின்னா இதனுடைய ஃபீல் அப்படிங்கிறது வந்து சூப்பரா இருக்கு. ஸோ இது சென்னை நம்பரா இருந்தா கூட இந்த வண்டியுடைய அந்த மெயின்டெனன்ஸ் வைஸ் நல்லா பக்காவா பார்த்திருக்காங்க. ஸோ அதனாலதான் இந்த வண்டி வந்து இவ்வளோ ஸ்மூத்தா வந்து இருக்குது. ஸோ இந்த வண்டி வேணும்னா மஸ்டா ட்ரை பண்ணுங்க. ஸோ இதுல ஃபீச்சர்ஸுமே நிறைய இருக்கு. ஏசிவில இருந்து நீங்க எதுவுமே குறை சொல்ற மாதிரியே இல்லை. இந்த வண்டிக்கான பட்ஜெட் பார்த்தீங்க அப்படின்னா எட்டு லட்சத்தி நாற்பத்தி அஞ்சாயிரம் ரூபா மட்டும் சொல்றாங்க. எட்டு லட்சத்தி நாற்பத்தி அஞ்சாயிரம்ங்கிறதும் ஃபிக்ஸ்டு பிரைஸ்ல கண்டிப்பா நேர்ல வரும் பட்சத்துல இந்த ரேட்டை இன்னுமே கம்மி பண்ணி வந்து வாங்கிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நேரில் ஒன்ஸ் வாங்க, வண்டியை சொல்லி நம்ம சொன்ன மாதிரி இருக்கா நீங்க ஃபர்ஸ்ட் பாருங்க. பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்ச ரேட்டுக்கு அவங்ககிட்ட பேசி நெகோஷியபிள் பண்ணி வந்து வாங்கிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சினா லைக் பண்ணுங்க, நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. ஸோ innova யாராச்சும் தேடிட்டு இருக்கீங்க, அதுவும் ஒரே ஓனர் சிங்கிள் ஓனர் கண்டிஷன்ல தேடுறாங்க அப்படின்னா மஸ்ட் அந்த வீடியோ அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு வேணும்னா டேரெக்டாக கிளம்பி வந்துருங்க. வண்டி வந்து பார்த்து பிடிச்சிருந்துச்சுன்னா பை பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு ரீல் சந்திப்போம். நன்றி.